இது ஹீரோ ப்ளஷர் வண்டி காலையில் வந்துச்சு. இதில் என்ன கம்ப்ளைண்ட்னாக்க சீட்டு எங்களுக்கு ஓப்பன் ஆகலை, சாவி ஆன் ஆகலை அப்படின்னு சொன்னாங்க. நானும் கழட்டி பார்த்தேன். இந்தா இருக்குது பழைய லாக்கு. அம்மாடி, இது பழைய லாக்கு. இந்த லாக்கு தான் போச்சு. ஆமாம், லாக்கு தான் வேறு புதுசு மாற்றிருக்கேன். இதில் இதுக்கு வந்து ரெண்டு லாக்கு ஒன்று ஹீரோ ப்ளஷருக்கு. இந்த இக்னேஷ் லாக் ஒன்று, இந்த டோர் லாக் ஒன்று. இந்த டோர் இருக்கா? ஆமாம், அந்த லாக் ஒன்று. அந்த லாக்கு புது லாக்கு இந்த இருக்குது. இக்னேஷ் லாக்கு நான் மாட்டிட்டேன் புதுசு. ஆமாம், அது மாட்டுறது கொஞ்சம் சிரமம் தான். மண்டை மண்டை ஹெட்லைட்டு இந்த மண்டையவே கலட்டி தான் மாட்டுறாப்புல இருக்குது. ஸ்கூட்டி டைப்பு ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. ஆமாம், பாக்ஸ் லாக்கும் தான் இருக்குது. ஆமாம், ஒரிஜினலாக வாங்கி மாட்டுங்க. ஆமாம், ஒரிஜினல் தான் வாங்கியிருக்கேன். இந்தா இருக்குது பாருங்க ஒரிஜினல். ஒரிஜினலு ஒரிஜினல் எவ்வளோ பார்ப்போம். ஒரு கஸ்டமர் வந்துட்டார். அப்போ அவர்கிட்ட போயிட்டேன். அதே இடையில கேட்டால் எண்ணூற்றி பதினஞ்சு ரூபா ஆகுது. எண்ணூறுரூவான்னு கொடுப்பாங்க குறைஞ்சது. அதுக்கு மேலெலாம் குறைக்க மாட்டாங்க. ஆமாம், இந்த லாக்கு இதெல்லாம் போச்சுன்னா ஒரிஜினலாக வாங்கி மாட்டுங்க. ஏன்னா இந்த வண்டி அமைப்பு அந்த மாதிரி. இங்கே இப்படி சாதா இல்லை, பெரும்பாலும் இப்போ வர்றதில்லை, சாதாரண கிடைக்கிறது இல்லை, ஒரிஜினல் தான் வருது. சாதாரண அது சாதா கிடையாது, அது இன்னொரு கம்பெனி, ஒரிஜினல் ஈக்குவலான கம்பெனி தான், கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது, அவ்வளோதான். ஆமாம், கண்டிப்பாக ஒரிஜினல் வாங்கி மாட்டுங்க இந்த அந்த லாக்கு. ஏன்னா சீட் லாக்குங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த வண்டியில் இன்னொரு விஷயம், பழைய பழைய மாடலுக்கு வந்து சீட்டு லாக் ஓப்பன் பண்ணலாம், ஓப்பன் ஆகலைனாக்கு ஓப்பன் பண்ணுற சிரமமாக இருக்குது. ஆனால் இப்போ உள்ள வண்டியெல்லாம் அந்த சிரமம் இல்லை. ஏன்னா கேபிளை முன்னாடி கொடுத்துட்றான் பாருங்கள். ஓப்பன் ஆகலைன்னா இந்த முன்ன முன்பகுதியை கழட்டி இந்த கேபிளை கழட்டி நம்ம பண்ணிக்கலாம், நம்மளே ஓப்பன் பண்ணிடலாம். அந்த மாதிரி அமைப்பு. பழைய வண்டிகளுக்கு வந்து ஓப்பன் பண்ண சிரமமாக இருக்குது, நாங்களே அனுப்பி விட்ருவோம். ஆனால் இது ஓப்பன் பண்ண முடியாதுண்ணே அப்படிங்கிற மாதிரி அனுப்பி விட்ருவோம். புது வண்டிகளுக்கு அப்படி இல்லை. இதில் சீட் லாக்லேயே கொடுத்துருவான் எல்லாமே. நம்ம ஈஸியாக நம்ம ஓப்பன் பண்ணுறாப்புலே இருக்கும். ஒரு அவசரத்துக்கு நான் சொல்கிறேன், அவசரத்துக்கு ஒன்று அந்த டோரை கழட்டி சீட்டு ஓப்பன் ஆகலையா இந்த ஃப்ரண்ட்டு பாக்ஸை கழட்டிக்கணும். கேபிள் இந்த முன்னாடி தான் வந்தா இருக்கா. எல்லா வண்டிகளுமே முன்னாடியில் அந்த பக்கம் கொடுத்துருப்பான். ஆனால் அது அமைப்பை பொறுத்து. ஆனால் இங்கே வழியில் ஓப்பன் பண்ணி ஆகத்து ஓப்பன் பண்ணி தான் ஆகணும்னா இந்த ஃப்ரண்ட்டு பாக்ஸை கழட்டி இதை கழட்டி நீங்கள் ஈஸியாக ஓப்பன் பண்ணிக்கலாம். ஆமாம், அவசரத்துக்கு பண்ணுங்கள். சாவி உள்ளே போட்டு லாக் பண்ணிகிட்டே வச்சுட்டேன்னா அந்த மாதிரி இது செய்யலாம். அதிக வாய்ப்புகள் உள்ளது.